Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பச்சை மாங்காய் மிட்டாய். இப்போ பார்த்தீங்கன்னா மாங்காய் சீசன் வந்திருக்கு. இந்த சீசனில் மாங்காய் வாங்கி நம்ம மிட்டாய் செய்கிறோன்னும் போது ஒரு வருஷம் ஆனால் கூட நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ அந்த மாங்காய் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். இந்த மாங்காய் மிட்டாய் செய்கிறதுக்கு நீங்கள் இதை மாதிரி ஒரு கிளிமூக்கு மாங்காய், இது பார்த்திங்கன்னா ஒட்டு மாங்கான்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு நமக்கு புளிப்பு இருக்காது, ஓரளவுக்கு தான் புளிப்பு இருக்கும். ஸோ இதில் நம்ம மாங்காய் மிட்டாய் செய்கிறோன்னும் போது டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இன்றைக்கி நான் பார்த்திங்கன்னா இந்த மாங்காய் எடுத்து தான் மாங்காய் மிட்டாய் செய்ய போகிறேன். ரொம்ப புளிப்பான காய் எடுக்கிறோன்னும் போது அந்த மிட்டாய் பார்த்திங்கன்னா நமக்கு அந்த புளிப்பு தன்மை ரொம்ப ஜாஸ்தி இருக்கும்போது மிட்டாயில் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு நமக்கு இனிப்பு தன்மையை வந்து கட்டுப்படுத்திடும். அதனால் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் இந்த மாங்காய் எடுத்திருக்கேன். நல்லா இந்த மாதிரி தண்ணி என்ன பண்ணுங்கள், ஒரு 2 கிளாஸ் தண்ணி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இதை மாதிரி கொதிக்க வச்சு எடுத்ததில் நீங்கள் பச்சை மாங்காயை போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்குன்னா கரெக்டாக 2 நிமிஷம் தான் நம்ம அந்த தண்ணியில் பார்த்திங்கன்னா இருக்கணும். அந்த அளவுக்கு இதை நீங்கள் வேக வச்சு எடுத்தால் போதும். ரொம்ப நேரம் கொதிக்கிற தண்ணியில் விட்டிங்கன்னா குழஞ்சி போயிடும் மாங்காய். அதனால் இந்த பச்சை மாங்காயோட இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு மட்டும் நீங்கள் தண்ணியில் போட்டு ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் வச்சு எடுத்துட்டிங்கன்னா பச்சை வாசனை போயிடும். நம்ம இப்போ சர்க்கரை போட்டு ஜீரா எடுக்கிறோம் பாருங்கள், அதில் அந்த ஜீரா ஊறுறதுக்கு ஒரு வேக்காடு வெந்திருந்தால் தான் நமக்கு அந்த ஸ்வீட்னஸ் பார்த்திங்கன்னா உள்ளே ஏறும். அதனால் கொஞ்சமாக இதை வேக வச்சு எடுத்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம், அதுக்கப்புறம் நல்ல ஒரு சர்க்கரை போட்டு கிண்டி எடுத்தோன்னா மிட்டாய் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. இப்போ நான் இதுக்கு 2 காய் எடுத்திருக்கேன்னும் போது 2 மாங்காய்க்கு பார்த்திங்கன்னா அரை கிலோ போல் நீங்கள் எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். சர்க்கரை நீங்கள் இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப ஜாஸ்தியும் இல்லாமல் ரொம்ப வந்து கம்மியும் இல்லாமல் இருக்கணும் போது 2 மாங்காய்க்கு பார்த்திங்கன்னா அரை கிலோ சர்க்கரைன்றது கரெக்டான அளவு. ஸோ இந்த அளவுக்குள்ள செய்து வச்சுக்கிறோன்னும் போது நமக்கு அந்த புளிப்புக்கும் இந்த ஸ்வீட்னஸுக்கும் ரொம்பவே கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ நான் ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் இந்த தண்ணியில் வச்சு எடுத்துட்டேன். லைட்டாக நீங்கள் சால்ட்டு போட்டிங்கன்னா தான் நம்ம சாப்பிடும்போது ஒரு சால்ட்னஸ் இருக்கும். அது பார்த்திங்கன்னா ஸ்வீட்னஸை நல்லா நமக்கு எடுத்து கொடுக்கும். ஸோ இப்போ 2 நிமிஷம் ஆன உடனே இந்த காயை இதை மாதிரி வடிகட்டியில் நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ஜீராவில் போடும்போது டக்குன்னு நமக்கு இந்த மாங்காயில் பார்த்திங்கன்னா அந்த சிரப் நல்லா ஏறி வரும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் அந்த மாங்காயில் பண்ணியிருக்கேன். இதே ஸ்டைலில் நீங்கள் நெல்லிக்காயில் பண்ணாலும் நெல்லிக்காய் மிட்டாய் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம நெல்லிக்காய் மிட்டாய் எப்படி வந்து ஈஸியாக செய்யலாம், இதெல்லாம் பார்த்திங்கன்னா வீட்டில் செய்கிறது ரொம்பவே ஈஸியானது. இப்போ இதை மாதிரி ஆற வச்சுட்டு அரை கிலோ சர்க்கரை போல் எடுத்து நல்லா தேன் பாகு மாதிரி வர அளவுக்கு நல்லா ஜீரா எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பாகு எடுக்கிறதுக்கு நமக்கு கம்பி பதம் இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. ஜஸ்ட் நீங்கள் தேன் மாதிரி வருதுன்னும் போது இதை மாதிரி நமக்கு வளையிற பதத்தில் இருக்குது பாருங்கள், ஸ்பான்ச்சியாக இருக்குது. இதை போட்டு எடுத்துட்டோன்னும் போது நல்லா பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதில் இருக்க சர்க்கரை நல்லா ஊறி வந்துடும். இப்போ நல்லா பாகை நல்லா சுண்டை காய்ச்சிட்டு இதை எடுத்து நம்ம போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம்.
சும்மா ஜஸ்ட்டு சர்க்கரை கரையிற அளவுக்கு ஒரு 1/4 கிளாஸ் மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. அரை கிலோ சர்க்கரையை போட்டுட்டு நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க. ஸோ டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஸ்வீட்னஸ் வேணும்னும் போது இன்னும் கூட நீங்கள் ஒரு கப் போட்டுக்கலாம். ஸோ 2 மாங்காய்க்கு அரை கிலோ சர்க்கரைன்றது உங்களுக்கு போதுமான அளவு. நல்லா இதை கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதை மாதிரி தேன் பாகு மாதிரி வந்துடுதுன்னும் போது இந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நம்ம ஒரே ஒரு ஆவி காட்டி வச்சுருக்க அந்த பச்சை மாங்காயை போட்டுட்டு 2 கொதி விட்டுட்டு அப்படியே சிம்மில் வச்சுட்டிங்கன்னும் போது நல்லா பார்த்தீங்கன்னா அந்த மாங்காய்க்குள்ளெல்லாம் இந்த சிரப் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஏறிடும். ஸோ அப்படியே நம்ம எடுத்து சாப்பிடும்போதே டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். லைட்டாக நீங்கள் புளிப்பு போடுறீங்கன்னும் போது இந்த சர்க்கரைலாம் பார்த்தீங்கன்னா கெட்டிப்படாமல் நமக்கு இருக்கும். ஸோ அதுக்காக ஒரு அரை முடி போல் புளிப்பு இது மாதிரி ஊற்றிக்கோங்க. இதோட லெமனோட புளிப்போட டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். ஸோ இதை மாதிரி ஊற்றுறன்னும் போது சர்க்கரை பார்த்தீங்கன்னா கெட்டி கெட்டியாக ஆகிடுது இல்லை, கிறிஸ்டலைஸ் ஆகுதுன்னுவாங்க, அதை மாதிரி ஆகாமல் இருக்கும் நமக்கு. இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், நல்லா தேன் பாகு வந்துடுது. இந்த டைமில் தான் நீங்கள் கரெக்டாக இந்த ஒரு ஆவி காட்டின மாங்காய் பீஸ் எல்லாம் எடுத்து போட்டுக்கணும். இப்போ இந்த மாங்காயில் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு புளிப்பு இருக்கும். இப்போ நல்லா இது அரை கிலோ சர்க்கரை பார்த்தீங்கன்னா தேன் பாகு மாதிரி இருக்குது. ஸோ இந்த புளிப்பும் அந்த இனிப்பும் சேர்ந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு நல்லா 1 மணி நேரம் அதுலேயே ஊற விட்டுடுங்க. ஊற விட்ட பிறகு அதுக்கப்புறம் ஒரு ஒரு பீஸாக எடுத்து வெயிலில் காய வச்சிடுறோன்னும் போது, நல்லா மொட்டை மாடி வெயிலில் காய வைக்கிறோன்னும் போது இந்த சம்மர் சீசனில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நாள்லேயே காஞ்சி போயிடும். இப்போ பால்கனியில் வச்சு காய வைக்கிறோன்னும் போது குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 நாள் 5 நாளாவது ஆகும் நமக்கு இது காயறதுக்கு. இது எந்த அளவுக்கு காயணும்னா வளையும் போது நல்லா வளைஞ்சு கொடுக்கணும். அந்த அளவுக்கு காஞ்சாவே போதும். ரொம்ப காஞ்சிடுதுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு கடிச்சு சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா கஷ்டமாக இருக்கும். ஸோ இது காய வைக்கிறது கூட ஒரு அளவு ஒரு பதம் தான் இருக்குது. இதை மாதிரி காய வச்சு வச்சுட்டோன்னும் போது 1 இயர் ஆனால் கூட நமக்கு இந்த மிட்டாய் பார்த்தீங்கன்னா கெட்டு போகாமல் இருக்கும். நான் இப்போ ஒரு ஃப்ளேவருக்காக ஒரு 10 ஏலக்காய் இதை மாதிரி நுணுக்கிட்டு அதோட பவுடரை தூவுறோன்னும் போது சாக்லேட் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த மிட்டாய் ஃப்ளேவரில் இருக்கும், மேங்கோ ஃப்ளேவர்லேயும் இருக்கும். லைட்டாக ஒரு ஏலக்காய் ஃப்ளேவர் கிடைக்கும்போது டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு என்ன ஒரு ஃப்ளேவர் வேணுமோ அதை வந்து இன்கேஸ் பார்த்தீங்கன்னா சில பேர் கொஞ்சம் மாங்காய் ஃப்ளேவருக்காக எசன்ஸ் எல்லாம் ஊற்றுவாங்க. அதை மாதிரி ஊற்றுறதோட கெமிக்கல் ஊற்றுறதோட ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு 10 ஏலக்காய் நீங்கள் பொடி பண்ணி போட்டிங்கன்னா அந்த ஏலக்காய் மணமே பார்த்தீங்கன்னா நமக்கு சாக்லேட்டுக்கு ஒரு டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். நல்லா ஒரு அரை மணி நேரம் இந்த ஜீராவில் கொதிக்க விட்டுட்டு தனித்தனியாக ஒரு பிளேட்டில் வச்சு நல்லா ஒரு வாரம் நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பால்கனியில் தான் வச்சு காய வச்சேன். ஒரு வாரம் இதை மாதிரி காய வச்சு எடுக்கிறீங்கன்னும் போது கரெக்டாக இந்த பதத்துக்கு உங்களுக்கு வந்துடும்.
கடித்து சாப்பிட்ற பதத்தில் இருக்கும்போதே நம்ம இதை எடுத்து உள்ளே வச்சிடணும். இதுக்கு மேலே நம்ம வெயிலில் வைக்கிறோன்னும் போது ரொம்ப கல் மாதிரி ஆகிடும். அப்புறம் நீங்கள் இதை கடித்து டேஸ்ட் பண்ணவே முடியாது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டான பதம். மேக்ஸிமம் ஒரு 4 நாள், ஒரு 5 நாள் இது போதும் நமக்கு. இதுக்கப்புறம் இது நம்ம கையில் வந்து சில பேர் எடுக்கும்போது பிசு பிசுன்னு ஒட்டுது அப்படின்னு குழந்தைங்க சொல்லுவாங்க. அதுக்காக ஒரு கப்பு போல் சர்க்கரை எடுத்துக்கோங்க, ஒரு 10 ஏலக்காய், ரெண்டையும் நல்லா மிக்சியில் போட்டு பவுட்ரு பதத்துக்கு பண்ணிட்டீங்கன்னும் போது நம்ம அந்த மாங்காய் மிட்டாய் மேலே ஒரு கோட்டிங் கொடுத்து வச்சுட்டோம் போது சாப்பிடும்போது மேலேயே அந்த சுகர் வரும், கையில் பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் இருக்கும். ஜஸ்ட் இதை மட்டும் நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சர்க்கரையும் ஏலக்காவும் பொடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ இந்த மாதிரி காய வச்சது நமக்கு அந்த மாங்காய் ஜீரா இருக்கிறதால கையில் தொடும்போது கொஞ்சம் ஒரு லைட்டாக ஒரு பிசு பிசுப்பு இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா அது பிடிக்காது. அதனால் இந்த சுகர் கோட்டிங் வந்து நல்லா கொஞ்சம் நிறையவே போட்டு நல்லா கோட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னும் போது சாப்பிடும்போது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட்னஸ் நம்ம கையில் நம்ம நாக்கில் படும்போது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் எப்பயுமே ஒரு ஜாரில் ஸ்டோர் பண்ணும்போது இதை நல்லா உதறி எடுத்துகிட்டு ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா 1 இயர் ஆனால் கூட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ மாங்காய் இப்போ பார்த்திங்கன்னா ரொம்பவே சீப்பாக விற்கிது. இந்த டைமில் நீங்கள் இதே மாதிரி நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கன்னும் போது நம்ம கேண்டிலாம் சாப்பிட்றோம், நம்ம சாக்லேட் சாப்பிட்றோன்னதோட இதை மாதிரி வீட்டில் ஹெல்த்தியாக நம்ம செய்து வச்சு சாப்பிட்றோன்னும் போது குழந்தைங்க பார்த்திங்கன்னா ரொம்பவே விரும்புவாங்க. ஸோ ஹெல்த்தியான இந்த மாங்காய் மிட்டாய் வீட்டில் நீங்கள் செய்து பாருங்கள். இந்த ரெசிபி எப்படி வந்திருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்தது நெல்லிக்காய் மிட்டாய். நெல்லிக்காய் வாங்கி வச்சுருக்கேன். சேம் இதே மாதிரி தான் ரொம்பவே ஈஸியாக செய்யலாம் நெல்லிக்காய் மிட்டாய். ஸோ அது வெளியில் வாங்குறோன்னு போது ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் செய்யும்போது நெல்லிக்காய் பார்த்திங்கன்னா ஒரு 20 ரூபாயில் நமக்கு நெல்லிக்காய் மிட்டாய் பார்த்திங்கன்னா சூப்பராக கிடச்சிரும். இது பார்த்திங்கன்னா நன்னாரி வேர். இந்த சம்மருக்கு பார்த்திங்கன்னா நன்னாரி வேர் பார்த்திங்கன்னா எல்லா பிளாட்ஃபார்ம் கடைகளில் பார்த்திங்கன்னா லெமன் போட்டு புழிஞ்சு கொடுப்பாங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்குன்னு தெரியாது. இதை மாதிரி நன்னாரி வேரை நல்லா 4-5 தடவை நல்லா அலம்பி எடுத்துட்டு இதை நல்லா காய்ச்சி எடுத்து சர்க்கரை போட்டு காய்ச்சி வைக்கிறோன்னும் போது நமக்கு நன்னாரி சர்பத் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக கிடைக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் நன்னாரி சர்பத் ரொம்பவே ஈஸியாக ஹெல்த்தியாக கெமிக்கல் இல்லாமல் ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமல் நம்ம செய்யறது தெரிஞ்சுக்கணும் போது கண்டிப்பாக நீங்கள் Viji Thiags சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்த வீடியோ கண்டினியூவாக வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கணும் போது Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.